வணக்கங்க. முதல்ல இந்த சேனலை கிளிக் பண்ணி பார்த்ததுக்கு நன்றி. இன்றைய ராசி பலன்கள், மாத ராசி பலன்கள், குரு பெயர்ச்சி பலன்கள், ராகு கேது பெயர்ச்சி பலன்கள், சனி பெயர்ச்சி பலன்கள் கிடைத்திட இந்த சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க நோட்டிஃபிகேஷன் சிம்பிளை ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. வணக்கங்க. ஜூலை 16 ஆணி 32 ஞாயிற்றுக்கிழமை. நட்சத்திரம் ரேவதி. நல்ல நேரம் காலை 6:15 முதல் 7:15 வரை, மாலை 3:15 முதல் 4:15 வரை. இன்றைய ராசி பலன்களை பார்க்கலாங்க. மேஷ ராசி அன்பர்களே, தாய்மாமன் நண்பர்களுக்காக செலவுகள் உண்டாகும் நாள் எனலாம். உடன்பிறப்புகளின் வேலை தொழில் சம்பந்தமாக நல்ல பலன்கள் உண்டாகும். லோன் மூலம் புது வீடு புது வாகனம் வாங்கும் யோகம் உண்டாகலாம். அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு, அதிர்ஷ்ட எண் 1. ரிஷபராசி அன்பர்களே, பேச்சுத்திறனால் தொழிலில் வாடிக்கையாளர்களை அதிகப்படுத்துவீங்க. எடுத்த காரியங்களில் தைரியத்துடன் செயல்பட்டு வெற்றி பெறுவீர்கள். எளிதில் காதல் வயப்படுவீர்கள். சகோதரர்கள் தங்களுக்கு உதவியாக அனுசரியாக நடந்து கொள்வார்கள். அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை, அதிர்ஷ்ட எண் 6. மிதுன ராசி அன்பர்களே, பணத்திற்காக அதிக முயற்சிகள் எடுக்க வேண்டியதிருக்கும். பேச்சு திறமையால் எளிதில் காரியங்களை சாதித்துவிடும் திறமை உண்டாகும். குடும்பத்தாரால் தங்களுக்கு நன்மைகளும் லாபமும் உண்டாகும் நாளாகும். அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு, அதிர்ஷ்ட எண் 7. கடகராசி அன்பர்களே, தங்கள் இளகிய சகோதரியால் நன்மை உண்டாகும் நாளாகும். வெளிநாட்டு தொடர்புகளும் வெளிநாட்டு நண்பர்களால் நல்ல தகவல்களும் நன்மையும் வந்து சேரக்கூடும். தங்களுக்காக மருத்துவ செலவும் செய்து வரலாம். அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சிவப்பு, அதிர்ஷ்ட எண் 9. சிம்ம ராசி அன்பர்களே, வரவுக்கு அதிகமாக செலவுகள் செய்யும் சூழ்நிலைகளும் உருவாகலாம். குடும்பத்தாருடன் வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. தொழில் மந்தமாக நடைபெறும். அதிர்ஷ்ட நிறம் இளம்பச்சை, அதிர்ஷ்ட எண் 5. கன்னிராசி அன்பர்களே, முக்கியமான மீட்டிங் மற்றும் தொழில் வேலை சம்பந்தமான முக்கிய முடிவுகளை எடுக்கலாம். லாபகரமான முன்னேற்றங்கள் அடையக்கூடிய மிக நல்ல நாளாகும். அதிர்ஷ்ட நிறம் பச்சை, அதிர்ஷ்ட எண் 5. துலாம் ராசி அன்பர்களே, தொழிலுக்காக முதலீடு செய்வதற்காக கடன் வாங்குவதை தவிர்ப்பது நல்லது. தொழிலில் தடைகளும் தொல்லைகளும் உண்டாகலாம். தகப்பனாரின் தொழில் சுய தொழிலில் நல்ல வருமானம் உண்டாகும். அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சிவப்பு, அதிர்ஷ்ட எண் 1. விருச்சிக ராசி அன்பர்களே, நரம்பு தோல் சம்பந்தமாக செலவுகள் செய்யலாம். நல்ல வருமானமும் செலவும் உண்டாகும். குழந்தைகள் தங்கள் மீது மிகுந்த அன்புடன் செயல்படுவார்கள். திறமையும் புத்திசாலித்தனமும் நிறைந்தவர்களாக செயல்படுவீங்க. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள், அதிர்ஷ்ட எண் 3. தனுசு ராசி அன்பர்களே, காதலர்களுக்கு கருத்து வேறுபாடுகள் உண்டாகக்கூடும். நண்பர்களுடன் பொழுதுபோக்குவதை இன்று தவிர்ப்பது நல்லது. வாகனம் சம்பந்தமாக செலவுகள் உண்டாகலாம். கவனமாக நடந்து கொள்வது நல்லது. அதிர்ஷ்ட நிறம் வெளிர் மஞ்சள், அதிர்ஷ்ட எண் 6. மகர ராசி அன்பர்களே, பயணங்கள் சென்று வரலாம். மனைவி காதலியுடன் கருத்து வேறுபாடுகள் உண்டாகலாம். பேச்சில் நிதானம் தேவை. வாழ்க்கை துணையின் மூலம் பண வருவாய் உண்டாகும். அதிர்ஷ்ட நிறம் கரும் நீலம், அதிர்ஷ்ட எண் 2.
கும்பராசி அன்பர்களே, தாய்மாமன் தங்களுக்கு எதிராக செயல்படுவார். குழந்தைகளால் செலவும் உண்டாகலாம். மனைவியின் குடும்பத்தார் காதலர்களின் குடும்பத்தாருடன் சண்டை சச்சரவுகள் உண்டாகக்கூடும். குடும்பத்தில் குழப்பமும் அமைதியின்மையும் நிலவும். பெருமாள் வழிபாடு நன்மை தருவதாக அமையுங்க. அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு, அதிர்ஷ்ட எண் 1. மீனராசி அன்பர்களே, காதலித்தவருடன் திருமணம் செய்யும் யோகம் உண்டாகும். நல்ல தகவல்களும் வந்து சேரும் நாளாகும். இன்று எளிதில் காதல் வயப்படுவீங்க. நீங்கள் காதல் கொண்டிருந்தால் அது இன்று வெற்றி பெறும். பலர் தங்கள் நட்பை விரும்புவார்கள். குழந்தைகள் தங்களிடம் மிகுந்த அன்புடன் செயல்படுவாங்க. அதிர்ஷ்ட நிறம் பச்சை, அதிர்ஷ்ட எண் 6. நன்றி, வணக்கங்க.